அதாவது இப்போ நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? அண்டர்ஸ்டாண்டிங்ல சந்தேகம் இல்லைன்னு சொன்னா அவ்வளவுதான். நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்னா என்னங்கிறதுல நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். பிறகு நம்ம வந்து பிறவி இல்லாத நிலைங்கிறது எல்லாமே கூட அது வேற இன்னொரு டைமென்ஷன். அது அதெல்லாம் நம்ம எல்லாமே இந்த செஷனுக்குள்ள எல்லா நூக்கன் கார்னரை பாத்துருவோம், எதையுமே விட போறது இல்லை. பிறவிங்கிறதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அது யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து வற்புறுத்தி கொடுக்கறது இல்லை, நாமளா விரும்பி தான் பிறவி எடுத்துட்டு வரோம். வந்துட்டு நம்ம பிறவி இல்லாத நிலை வேணும்னு சொல்லி நம்ம இங்க கேட்டுட்டு இருக்கோம். அதனால அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப நம்ம வந்து எல்லாருமே வந்து சூக்ஷ்ம ஸ்தூல ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு சூக்ஷ்ம சரீரத்தோட நம்ம வெளியே போயிடுறோம். வெளியே போன பிறகு என்னன்னு சொன்னா நம்ம முதல் வேலையே எனக்கு பாடி வேணும்னு கேட்கிற வேலை தான். அதனால நாமளா தான் விரும்பி கேட்டு வற்புறுத்தி பாடியை வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்க வந்து பிறப்பே இல்லாத நிலை வேணும்னு சொல்லி இங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அதனால அதெல்லாம் அதெல்லாம் சும்மா நமக்கு இப்ப தெரியாதனால இது பண்ணிட்டு இருக்கோம். பிறகு இல்லாத நிலை வேணும், பிறகு இல்லாத நிலை வேணுங்கிறதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா நம்மளே நாமளே ஏமாத்திக்கிறது. அப்படியெல்லாம் ஒரு நிலையெல்லாம் வேண்டியதில்லை. அதனால இப்ப நம்ம வந்து உண்மையிலே என்னன்னா நம்ம சரியா புரிஞ்சுட்டு சரியா லிபரேட் ஆயிட்டாங்கன்னா பிறவி வந்து உங்களுக்கு அவசியம் இருக்காது. நீங்க அவசியம் இல்லைன்னா பிறவி எடுக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். இப்ப நமக்கு அவசியப்படுது. நம்ம செஞ்சோம்னா என்னன்னா நிறைய விஷயம், நிறைய ஆனந்த அனுபவங்கள் வேணும், இன்பம் வேணும், அப்படி இப்படிலாம் சில அனுபவங்களை நீங்க டிமாண்ட் பண்ண பண்ண நீங்களே பிறவி எனக்கு வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுவீங்க. அதனால இப்ப நம்ம டிமாண்டோட இருக்கிற வரைக்கும் பிறவி இருந்துட்டு தான் இருக்கும். நீங்களா தான் கேட்டுருவீங்க, யாரும் உங்களை கட்டாயப்படுத்தி இல்லை நீ பிறந்துதான் தீரணும்னு சொல்லி எல்லாம் நினைக்க பண்றது இல்லை. எத்தனை கர்மா இருந்தாலும் சரி, அத்தனை கர்மா நீ அனுபவிக்கணும்னு எல்லாம் யாரும் நிற்போம் எல்லா கர்மாவெல்லாம் முடிச்சவரை தான் பிறகு நாங்க நிப்பாட்டுவோம்னு எல்லாம் யாரும் சொல்லல. ஆனா நீங்க பிறவி எடுத்தான்னா கர்மா வந்து சேர்ந்துக்கிடும், அவ்வளவுதான். ஆனா பிறவி எடுக்கிறதும் எடுக்காத நம்ம விருப்பம் தான். விரும்பினா பிறவி வேண்டாமா வேண்டாம்னு இருந்துடலாம்.
ஞானத்துறையில் இருக்கும் உறவுகளுடைய ஏற்படுற பிரச்சனைகள் வந்து நம்மளை அறியாமலே அந்த பிரவாகம் நம்மளை வந்து எதிர்மறையான செயல்களை நோக்கி தள்ளிடுது. அப்ப வந்து நம்ம அந்த நேரத்துல விழிப்புணர்வோட எப்பயுமே இருக்கணுமா? அதுக்கான ஏதாவது முயற்சி செய்யணும்.
இல்ல நீங்க விழிப்புணர்வோட இருக்கிறதுங்கிறதெல்லாம் அது யோகாவில நீங்க உங்களை நீங்களே கட்டி போடுறதா, அதுவும் பழையபடி நீங்க உங்களுக்குள்ள நுழைஞ்சிடுறதா, உங்களுக்குள்ள நுழைஞ்சி உங்களை கட்டி போடுறதுதான் விழிப்புணர்வோட இருக்கிறதுங்கிறதெல்லாம். நீங்க ஒன்னும் பண்ண வேண்டியதில்லை. சரணாகதிக்கு சரணாகதின்னு சொன்னா நீங்க அதை சரணாகதியில எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா நீங்க எதையாவது எப்படியோ இருக்கிறதுன்னுட்டு முடிவு பண்ணாலே சரணாகதி கிடையாது. நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோங்கிறதுதான். நீங்க வந்து ஒரு கார்ல நீங்க பிரயாணம் பண்றீங்கன்னு சொன்னா கார் தான் உங்களை கூட்டிட்டு போகணும்னா நீங்க காரை தள்ளிட்டு போக கூடாது. அதனால நீங்க காரை கார் உங்களை சுமந்து போற கொட்ட வேண்டியதுதான். நீங்க அது எங்க கொண்டு போனாலும் கொட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னு சொன்னா அதே மாதிரி நீங்க வந்து மனப்பூர்வமா மனசளவுல நீங்க வந்து சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான். அதனால அதை நீங்க வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி எல்லாம் எதுவுமே இது இல்லை. உங்க வேலை என்னன்னு சொன்னா செயல்ல நீங்க பாத்துக்கங்க. செயல்ல நீங்க என்ன பண்ணணுங்கிறத நீங்க அதை நீங்க செயல்படுத்திடுங்க. அகத்தை பொறுத்த அளவுல உங்களுக்குன்னு சொல்லி எந்த வேலையுமே இருக்கக்கூடாது.
அகத்தை வந்து என்னால எதுவும் உருவாகலைனாலும் பிறர் முக்கியமா நெருங்கிய உறவுகள் மூலமா நமக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளின் பொழுது அந்த எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ண உணர்ச்சிகள் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு செயலை கொண்டு வந்து தள்ளிடுது. என்ன வந்து அது உந்தி தள்ளி ஒரு செயலில் ஈடுபடுத்துது. அப்ப வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரவாகமா விட்டுறேன். பிரவாகம் விட்டாலும் விளைவு வந்து மோசமா இருந்தது.
இல்ல, அது வந்து அதை நீங்க வந்து செயல், உங்க கவனம் வந்து என்னன்னா செயல்ல இருக்கலாம். செயல்ல என்ன பண்ணீங்க, தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அந்த தப்பை மாத்திக்கிடலாம், தப்பு பண்ணாம இருந்துக்கலாம், அது வேற விஷயம். ஆனா உங்களை மாத்தணும்னு நினைக்க வேண்டாம், உங்க உணர்ச்சிகளை மாத்தணும்னு நினைக்க வேண்டாம், உணர்ச்சிகளை கண்ட்ரோலுக்கு எடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். நீங்க அதை நீங்க ஒண்ணுமே ஒண்ணும் அதை நீங்க முயற்சி பண்ணாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்க கவனம் செயல்ல மட்டும்தான் இருக்கணும், அகத்துக்குள்ள உங்க கவனம் இருக்கக்கூடாது.
இப்ப நெருங்கிய உறவுகள் வந்து இந்த இதுல ஆர்வம் இல்லாத இருக்கும் பட்சத்துல வந்து அவங்கள வந்து இது நம்ம அவங்கள ஆர்வத்துக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கணுங்களா, இல்ல அவங்களே அவங்க போக்கிலே இருக்கணும்?
இல்ல, அதெல்லாம் வந்து புறச்செயல்கள் தானே. புறச்செயல்களை பொறுத்தளவு அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு என்ன உண்டோ அதை நீங்க பண்ணதான் செய்யலாம். ஆனா நீங்க அவங்கள வந்து அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னு சொன்னா அது அட்வர்ஸாவும் ஆயிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து பிரயோஜனப்படணும். ஒருத்தருக்கு வந்து நீங்க ஒரு ஆர்வம் ஊட்டுற மாதிரி சொன்னீங்கன்னு சொன்னா அவங்களா செயல்படணும். நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி நினைச்சு அவங்கள நீங்க ஏதோ கஷ்டப்படுத்துற மாதிரி நினைச்சிடக்கூடாது. அதனால நீங்க அவங்களுக்கு உதவி பண்றது நல்லதுதான். அது நீங்க பண்ற செயல் வந்து அவங்களுக்கு உதவிகரமா அமையணும், அதுவே அவங்களுக்கு தொந்தரவா அமையக்கூடாது. அந்த மாதிரி பார்க்கணும்.
இன்னும் டிவைன் எனர்ஜி, அந்த அருட்பேரற்றல் இது மாதிரிலாம் அந்த எனர்ஜி வச்சு நம்ம பிளஸ் பண்ணும்பொழுது சில விஷயங்கள் நல்லதா நடக்குது. அதை வந்து நம்ம அதை ஒரு புரட்சியில புரட்சியில செய்யற மாதிரி செய்யலாங்களா?
இல்ல, அது எல்லாமே வந்து புறச்செயல்களுக்காக நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் சில பவர்ஸை நீங்க டீல் பண்ற மாதிரி அது அதெல்லாம் யோகாவோட சேர்ந்ததுதான். அந்த அது வந்து நீங்க எந்த அளவுக்கு ஒரு உங்களுடைய உங்க எல்லைக்குள்ள வச்சுக்கிட்டு செயல்படுங்க. சிலது உங்க எல்லை மீறி செயல்பட்டதுன்னு சொல்லி சொன்னா சில நேரங்கள் அது வந்து உங்களுக்கு ரியாக்ஷன் மாதிரி வரும். அது அதனால உங்க எல்லைக்குள்ள இருந்து செயல்படுற மாதிரி வச்சுக்கோங்க.
வந்து நாம புரட்சிகள் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது நாம அப்படிங்கிறது கான்சியஸ்னஸ் சொல்றீங்களா?
மனது மனதை சொல்றேன்.
மனது ஒரு ஒரு பகுதி பிரவாகமா இருக்குது, ஒரு பகுதி வந்து செயலில் ஈடுபடுது.
இல்ல, எல்லாமே இப்ப மனதுன்னு சொல்லி சொன்னா, நான் சொல்லி சொன்னா நம்ம மனசை நம்ம அறிவுன்னு சொல்றோம், அறிவு புத்தின்னு சொல்றோம். அந்த புத்தியை எடுத்துக்க, புத்தியையே அறிவையே எடுத்துக்கலாம், அறிவை சொல்லிடலாம்.
விடுதலை நிலையில நம்ம முழுமையா இருக்கோம்.
இல்ல, அதாவது நீங்க வந்து ஏற்கனவே நம்முடைய மனதினுடைய இயற்கையான நிலையை விடுதலை தான், அது அதுவா தான் செயல்படுது. அந்த செயல்ல நாம எந்த அளவுக்கு குறுக்கிடுறோமோ அந்த அளவுக்கு அந்த விடுதலை பாதிக்கப்படுது, அவ்வளவுதான்.
விடுதலை முழுமையான பகுதியை நம்முடைய செயல்களை இயங்குறோம்.
இல்ல, விடுதலை எங்க தான் செய்தது, நீங்க பண்ண பண்ண அது டிஸ்டர்ப் ஆகுதுல. இப்ப நீங்க வந்து ஒரு தண்ணி போகுதுன்னு சொன்னா நீங்க அந்த கையை விட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சுழலையும் கிரியேட் பண்ணிடுறீங்களா? நீங்க கையை விடுறதுனால சுழல் ஃபார்ம் ஆகுது, கையை விடலைன்னா சுழல் இல்லாதபடி இயங்கும், அது அந்த மாதிரி ஆயிரும். அது இப்ப உதாரணமா நீங்க ஒரு தண்ணியிலேருந்தே என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க முழுக்க தண்ணிக்குள்ளேயே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு மேல ஒண்ணுமே இந்த இதுவுமே டிஸ்டர்பன்ஸே இருக்காது. தண்ணிக்குள்ள பாதி வெளியே பாதி நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு சுழல் மாதிரி கிரியேட் ஆயிரும். அந்த மாதிரி கிரியேட் ஆயிரும். நீங்க முழுக்க நீங்க அது போக்கில் போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அங்க ஒண்ணும் இருக்காது. நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை இழுத்து எதையோ கொண்டு வரணும்னு நினைக்கும் பொழுது ஒரு சுழலை கிரியேட் பண்ணிடுறீங்க. அதனால நீங்க முழுக்க அது போக்குல போயிட்டீங்கன்னு சொன்னா அந்த சுழலே இல்லாம போயிடும்.
விடுதலை கடவுளுடைய தேவை இல்லைங்களா? கடவுளை பத்தி ஒரு தேடுதலோ அல்லது கடவுளை பத்தி ஒரு ஆர்வமோ தேவைப்படுது இல்லைங்களா?
இல்ல, இது இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஆரம்ப காலத்துல அப்படி எல்லாம் சொன்னா தான் நம்ம இந்த பக்கம் எட்டி பார்ப்போம். உனக்கு தெரியாத ஒன்றை நான் காட்டி தரேன் வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு கடைசியில உன்னால பார்க்க முடியாதுப்பா, நீ பிறகு ஒன்னே நீனே பாத்துக்கன்னு சொல்லி திருப்பி விட்டுருவோம், அவ்வளவுதான். அதனால முதல்ல வந்து ஒன்னே நீ பார்க்கலாம், ஒன்னே நீ பார்க்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டா ஒருத்தர் வரமாட்டாங்க. கடவுளை காட்டுறேன் வான்னு சொன்னா வந்துருவாங்க, மேல வந்துருவாங்க. அப்புறம் அங்க போய் பார்த்து கடவுளெல்லாம் பார்க்க முடியாது, ஒன்னே நீ பாக்குறது வேற வழியே கிடையாதுன்னு சொன்னா தான் வேற வழி இல்லைன்னு சொல்லி பார்க்க திரும்புவாங்க. அதனால முதல்ல ஒரு ஆரம்ப காலத்துக்கு அந்த மாதிரி எல்லாம் தேவைப்படுது.
நன்றி.